ஏழே படத்தில் நடித்த சிவகார்த்திகேயன் இப்போது அஜித் விஜய் வரிசைக்கு வந்துவிட்டார். அவரது ரெமோ படத்துக்கு கிளம்பியிருக்கும் எதிர்பார்ப்பும் கமர்ஷியல் ரீதியான ஹிட்டும் தமிழ் சினிமாவை வாயை பிளக்க வைத்திருக்கிறது. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஹீரோவாகி முப்பது நாற்பது படங்கள் பண்ண பிறகும் ஸ்டடியாக முடியாமல் நிற்கும் பல ஹீரோக்கள் காதுகளில் லேசாக புகை வரும் அளவுக்கு சிவகார்த்திகேயன் வளர்ச்சி இருக்கிறது. சிவகார்த்திகேயன் ரெமோ படத்தின் முதல் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. வெளியான வேகத்துல இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள பன்னெண்டு லட்சம் வியூஸை தாண்டி பிரமிக்க வைத்திருக்கு ட்ரெய்லர். விஜய் அஜித் படங்களின் ட்ரெய்லர்களுக்கு கிடைக்கும் வரவேற்புக்கு இணையானது இது. ட்ரெய்லரும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருப்பதால் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அல்லாதோரும் விரும்பி பார்த்து சூப்பர் ஹிட் அடிக்க வைத்துள்ளனர். ரஜினியின் மெகா பேனருடன் தொடங்கும் இந்த ட்ரெய்லரில் முடிந்த அளவுக்கு பல காட்சிகளிலும் ரஜினியின் படத்தை பயன்படுத்தியுள்ளார் சிவா. ஒரு சாமானியன் சூப்பர் நடிகனாவதுதான் படத்தின் கதை. சோ சிவா எப்படியெல்லாம் விளையாடி இருப்பாரு நம்மால யூகிக்க முடியுது. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.